திரைப்பட நடிகரும் தவேகா தலைவருமான விஜய்க்கு மதுரை விமான நிலையத்தில் தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் உற்சாக வரவேற்பு. தவேகா தலைவர் விஜய் கொடைக்கானலில் நடைபெறும் படப்பிடிப்பில் கலந்து கொள்வதற்காக இன்று மதியம் சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் மதுரை விமான நிலையம் வருகை தருகிறார். அவரை பார்ப்பதற்காக தவேகா தொண்டர்கள், நிர்வாகிகள், ரசிகர்கள் என மதுரை விமான நிலையத்திற்கு ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் குவிந்தனர். இந்த நிலையில் மதுரை விமான நிலையம் உள்ள வளாகத்திற்குள் அதிக கூட்டம் சேர்வதால் காவலர்கள் விமான நிலையம் வெளி வளாகத்தில் அவர்களை தடுத்து நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். பதினான்கு வருடங்களுக்கு பிறகு விஜய் மதுரை வருகிறார் எனவும், கட்சி தொடங்கிய பின் முதல் முதலில் மதுரை வருகிறார் எனவும், இதனால் விஜயை காண்பதற்காக ஆர்வம் மிகுதியில் விமான நிலையத்தில் காலை முதலே காத்திருந்தனர். தற்போது விமான நிலையம் வெளி வளாகத்தில் தவேகா தொண்டர்கள், நிர்வாகிகள் சேர் ஆட்டோ, இருசக்கர வாகனம், கார், ஆமினி பேருந்து மூலம் வந்த வண்ணம் இருக்கின்றனர். அவர்கள் காவல்துறையினரால் தடுத்து நிறுத்தி விமான நிலைய வெளி வளாகத்தில் விஜயை பார்ப்பதற்காக காத்திருந்தனர். விமான நிலையத்திற்கு வரும் வாகனங்கள் காவல்துறையினர் சோதனைக்கு பயணிகள் மட்டும் உள்ளே அனுமதித்தனர். ஐம்பதற்கும் மேற்பட்ட போலீசார் விமான நிலையம் வெளி வளாகத்தில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
படையப்பா பாட்டு போட்டால் அப்படி இருக்கும் போலேடா.
உயிடா உயிடா இது பின்னாடி தந்து போனேன்.
போ போ. பயங்கரமா இருக்காடா கிரவுண்டு. ஐயோ.
இந்த இங்கிட்டு எடு, இங்கிட்டு எடு.
இந்த வண்டி பத்தி பேசு.